நோன்பு வர இருக்கிறது. இந்த ஒரு கலிமாவை அதிகமாகச் சொன்னால் நம் தராசு கனமாகும் தெரியுமா? அப்துல்லா இப்னு உமர் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூஹ் அலை தன் மகனுக்குச் செய்த உபதேசத்தை பற்றி கூறினார்கள். என் மகனே, இரண்டு விஷயங்களை உனக்கு கட்டளையிடுகிறேன், இரண்டு விஷயங்களை விட்டும் தடுக்கிறேன். முதலாவது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டு வாழ வேண்டும். அந்த கலிமாவை தராசின் ஒரு தட்டிலும் அனைத்து வானங்களும் பூமிகளும் மற்றொரு தட்டிலும் வைத்தாலும் கலிமா தட்டுதான் கனமாக இருக்கும். வானங்களும் பூமிகளும் தடுப்பாக இருந்தாலும் இந்த கலிமா அவற்றை உடைத்து அல்லாஹுவின் பக்கம் சென்றடையும். இரண்டாவது, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று அதிகமாக ஓத வேண்டும். இது அனைத்து படைப்புகளின் இபாதத்தாகும். அதன் பரக்கத்தாலேயே படைப்புகளின் தேவைகள் நிறைவேறுகின்றன. மேலும் அல்லாஹுவிற்கு இணை வைப்பதையும் பெருமை கொள்வதையும் விட்டும் விலகி வாழ வேண்டும். இந்த இரண்டு செயல்களும் மனிதனை அல்லாஹுவிலிருந்து தூரப்படுத்துகின்றன. ஆகவே நோன்பு நாட்கள் நெருங்கி வரும் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் லா இலாஹ இல்லல்லாஹ் மற்றும் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ஆகிய திக்ருகளை அதிகமாக ஓதி நம் தராசை கனமாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை ஷிர்க் மற்றும் அகம்பாவத்திலிருந்து பாதுகாப்பானவர்களாக ஆக்குவானாக. ஆமீன்.